மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? மிக வேகமாக செயல்படும் தன்மை கொண்ட மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மிகுந்த சுறுசுறுப்புடன் இருக்கும் உங்களுக்கு புதிய ஆண்டு 2021வது ஆண்டு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாகவே அமையப் போகின்றது. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். நிலத்தகராறுகள் தீரும். பூமி வகையில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையில் ஆதரவு நன்றாகவே இருக்கும். கடந்த வருடத்தில் உங்களுக்கு நஷ்டங்கள், இழப்புக்கள், அவமானங்கள் ஏற்பட்டிருந்தன. புதிய வருடத்தில் குடும்ப உறவுகள் பலப்படும். செய்யக்கூடிய தொழிலில் இருந்த நஷ்டங்கள் மறையும். லாபங்கள் அதிகரிக்கும். வருமானமும் அதிகரிக்கும். சேமிப்பு அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே மறையும். புதிய சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு உத்தியோகம் அமையும். புதிய வேலை இடமாற்றம் ஏற்படும். கடன்கள் அடைபடும். March, May, June, July, September மாதங்களில் மிகப்பெரிய அளவில் பண வரவு ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத அளவில் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஆன்லைன் கேம்பிளிங்கின் மூலம் பண வரவு உண்டாகும். உத்தியோகத்தில் இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ப்ரமோஷன், ரிவார்ட்ஸ் போன்றவை கிடைக்கும். சொந்த வீடு, புதிய நிலம், புதிய பைக், கார் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். புதிய தங்க நகைகள் வாங்கும் யோகமும் அமையும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சீமந்தம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம், பூரட்டாதி, விஷாகம், கார்த்திகை, உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் மிகவும் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்டமான குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் 3, 9. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் வியாழன். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்டமான ரத்னக்கல் புஷ்பராகம். அதிர்ஷ்டமான திசை தெற்கு வடகிழக்கு. அதிர்ஷ்டமான ஹோரை சந்திரன் குரு ஹோரை. அதிர்ஷ்டமான தெய்வம் முருகன் மற்றும் கால பைரவர்.